டெய்லி நான் சாப்பிட்றது வந்து மறு உலை கஞ்சி. இது ஏற்கனவே நேற்று வந்து சோறாக்கி வச்சாச்சு, மத்தியானம் வச்சது மண்பானையில். இதை வந்து ஒரு டார்க்கான ரூமில் வச்சுருவோம், இருட்டு வெளிச்சம் படாத அளவு மூடி போட்டு வச்சிட்ருக்கு. அதே மண்பானை மூடி இருந்தா இருக்குது, இதை வச்சு மூடி அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி அந்த தண்ணியை வந்து இப்படி வடிச்சிடணும். இந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும், மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சி எடுத்துட்டு திரும்ப இதே எவ்வளவு தண்ணி எடுத்தோமோ அதே அளவு திரும்ப ஊற்றிடணும். இந்த பாருங்கள், 2 கிளாஸ் எடுத்தேன், நான் 2 கிளாஸ் ஊற்றிட்டேன். தேவையான அளவு உங்களுக்கு ஒருத்தரோ 2 பேரோ 3, ஒரு கைப்பிடி போட்டால் போதும். இங்கே பாரு, சின்ன பானை தான், தெரியுதா? திரும்ப இதை என்ன பண்ணணும், இந்த மாதிரி தண்ணி ஸ்டவ்வில் வச்சு தண்ணி வச்சு தண்ணி மேலே இதை வச்சு சூடு பண்ணணும். சூடு பண்ணணும்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது, லைட் சூடு வரணும். லைட் சூடு வரும்போது ஆஃப் பண்ணிட்டு எடுத்து திரும்ப எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அதே இடத்துல வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து காலையில் ரெடி பண்ணி இதை மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் மறு உலை கஞ்சி.